ஒரு சிலர் சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அதோடைய கொழகொழப்பு தன்மை தான். கொழ கொழன்னு இருக்கும் குழம்பு ஊற்றிட்டு சாப்பிடும்பொழுது கூட. அதனாலேயே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. கொழகொழப்பு இல்லாமல் சூப்பரான சுவையான காரக்குழம்பு எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு சேப்பங்கிழங்கு ஒரு ஆஃப் கேஜி சேப்பங்கிழங்கு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு விசில் வந்த உடனே எடுத்துடணும். மூணு விசில் வச்சோன்னா நல்லா கொழ கொழன்னு ஆகிடும். ரெண்டு விசில் வச்சோன்னா தோல் உரிச்சிட்டு அதை கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசிலே போதும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, இதை வந்து வதக்கிக்கணும். இது போல் நம்ம வதக்கிட்டோன்னா அந்த கொழகொழப்பு தன்மை அந்த குழம்புல இருக்காது, போயிடும். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே பேனில் வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஆனியன் இந்த ஆயில்லையே நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கினதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயம் தக்காளி. அதனால் வதக்கும் பொழுதே சால்ட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போ காரக்குழம்பு கறிக்குழம்பு செஞ்சாலுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுட்ரு ஒரு நான் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது நல்லா காரம் கொடுக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியோட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே கொஞ்சம் தண்ணி விட்டோன்னா அடியில் வந்து கருகாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிட்டு மீன் குழம்பு செய்கிற மாதிரி தான் இந்த உப்பு காரம் மசாலா இது எல்லாமே நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு எப்படி கடைசியாக சேர்க்குறோமோ அதே மாதிரி தான் சேப்பங்கிழங்கும் கடைசியாக சேர்த்துக்கணும். புளி வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்துடணும்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கொழகொழப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் சூப்பரான சுவையில் சேப்பங்கிழங்கு இது போல் செஞ்சால் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.